நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
கணவன் மனைவி வசியம், பிரிந்தவர் ஒன்று சேர, தொழில் வசியம், தனவசிய குடுவை, தகாத உறவை பிரித்தல், விஷ்ணுமாய குடுவை, கல்வி வசியம், திருமண வசியம், ராஜவசியமை, அரசியல் வசியம், சினிமா துறை வசியம், பில்லி சூனியம் ஏவலை சரி செய்தல் மற்றும் அனைத்து விதமான மாந்திரிக பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு பெற விஷ்ணுமாய ஆன்மீக நிலையத்தை அணுகவும். தொடர்புக்கு ஸ்கிரீனில் உள்ள நம்பரை அழைக்கவும்.
ஆன்மீக உண்மைகள் நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு தான் இதுவும் கூட. குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் பதினைந்தாம் தேதி நிகழவிருக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி யாருக்கெல்லாம் பெரிய யோகம் செய்ய போகுது, யாரையெல்லாம் காப்பாற்றி விட போகிறது என்பதை பற்றி நம்ம பார்க்க போறோம். இதுல நிறைய பேர் அடியும் வாங்க போறாங்க தான். ஆனா அதற்காக கவலைப்பட வேண்டாம். ஏன்னா இந்த வருடம் முழுமைக்குமே பார்த்தீங்கன்னா அனைத்து குரு அனைத்து பெயர்ச்சிகளுமே நடந்துருது. குரு மட்டும் கிடையாது, ராகு கேது பெயர்ச்சி நடந்துருது, சனி பெயர்ச்சி நடந்துருது. ஒவ்வொரு மனிதருக்குமே இந்த மூன்று கிரக பெயர்ச்சிகள் தான் வந்து ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். ஏன்னா வருடக்கோள்கள் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சனி வந்து ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை மாறுறவர், குரு ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை, அதே மாதிரி ராகு கேது அதுவுமே வந்து வருஷம் வருஷம் மாறக்கூடியது. ஸோ இது இதெல்லாமே வந்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பெரும் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியது. மற்ற கிரகங்கள்லாம் வந்து குயிக்காக நகரக்கூடிய இடத்துல இதெல்லாம் வந்து ரொம்ப நாள் கழித்து நகரும்போது சில நேரத்தில் நல்லவைகளும் சில சமயத்தில் தீமைகளையும் கொடுக்கக்கூடியது. ஆனால் அது தீமைகள்னு சொல்லக்கூடாது, படிப்பினைகளை தரக்கூடியதாக தான் நம்ம எடுத்துக்கணும். இப்போ வாங்க பகுதிக்குள்ளார போகலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு நல்லது நடக்க போகுது அல்லது எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி பேசுவோம். மீன ராசியை பொறுத்த அளவுக்கு இந்த குரு பெயர்ச்சி காலகட்டம் எப்படி இருக்க போகுது? மே பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உங்களுக்கு ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு செல்லக்கூடிய இந்த குரு கேந்திரஸ்தானத்தில் உங்களுக்கு வராரு. அப்படிங்கும்போது மிகுந்த நன்மைகளையே செய்ய போகிறார். ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா சனி தான். ஜென்மத்தில் சனி இருக்கும்போது கொஞ்சம் வச்சு செய்வார் தான் அது. ஆனால் ஒரு நல்ல ஒரு விஷயம் என்னன்னா, குரு வந்து எப்போதுமே வந்து முழு சுபர், அதுவும் உங்களுடைய ராசிக்கே அதிபதியே அவர் அப்படிங்கிறதுனால நிறைய இடங்கள்ல உள்ளுணர்வாகவே உங்களுக்கு நிறைய விஷயம் சொல்லி தரப்போகிறார். அதான் நடக்க போகுது. நிறைய நேரங்களில் உங்கள் மனசாட்சி சொல்லும், இப்போ அவசரப்படாத, அகலக்கால் வைக்காத, அவனை நம்பி பணத்தை கொடுக்காத, கையெழுத்து போடாத அப்படின்லாம் சொல்லும். ஒரு முறை இல்லை, இரு முறை இல்லை, மூன்று முறை கூட சொல்லும். அதை மீறி நம்ம குரங்கு புத்தி நாலாவது முறை நான் அப்படி தான் பண்ணுவேன், தலைகீழத்தான் குதிப்பேன் அப்படின்னு குதிக்கும்போது மண்டை உடஞ்சி ரத்தம் வரதான் செய்யும். அதனால் தயவு செய்து இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்களுடைய ஹஞ்ச் ஃபீலிங்னு சொல்லக்கூடிய நீங்கள் வேட்டையாடு விளையாடு ராகவனாக மாறிடணும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உள்ளுணர்வுக்கு நிறையா முக்கியத்துவம் கொடுங்க. உங்களை மிக சரியாக வழி நடத்துவார் குரு பகவான். நிச்சயம் வந்து நன்மைகளை நீங்கள் அதிகமாக எதிர்பார்க்கலாம். குறிப்பாக குடும்ப விஷயங்களில் நிதான போக்கை கடைபிடிங்க. இயல்பாகவே மகிழ்ச்சிக்குரிய சூழ்நிலைகள் அப்படிங்கிறது உருவாகும். ஒரு பக்கம் ஏதேனும் பணப்பற்றாக்குறை இருந்தால் கூட வீட்டில் இருக்கிறவங்க அட்ஜஸ்ட் பண்ணி உங்களை வந்து பதட்டப்படாமல் வச்சுக்குவாங்க. மன அமைதியோட ஒரு இந்த காலத்தை கடக்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது அதிகப்படியாகவே இருக்கும். முடிந்தால் திருச்செந்தூருக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க. முருக வழிபாடு அப்படிங்கிறது உங்களுக்கான தீமைகளை கம்மி பண்ணி குரு தரக்கூடிய நன்மைகளை இரட்டிப்பாக்கக்கூடிய சூழ்நிலைகள் அப்படிங்கிறத உருவாக்கும். சரி, இது தவிர அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டம் எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, இப்போ இந்த ஒரு வருஷத்தில் வந்து இந்த இரண்டு பெயர்ச்சிகளை மட்டுமே முன்னிறுத்தி நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டாலும் கூடுதலாக இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறதுமே நிகழதான் இருக்குது. அதுவுமே சேரும்போது கொஞ்சத்துக்கு கொஞ்சம் வந்து உங்களுக்கு ஒரு ஆறுதல் பரிசுகள் அல்லது கெடுதல்கள் மிக கம்மியாகவும் நன்மைகள் மிக அதிகமாகவும் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் எல்லாமே இருக்கவே போகுது. ஆனால் இந்த சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் புதிய நபர்களாக அல்லது நீங்கள் சற்றும் எதிர்பார்க்காம கூடவே இருந்துக்கிட்டே குழி பறிக்கக்கூடிய நபர்களாக நிறைய பேர் உங்கள் லைஃப்பில் இந்த டயத்தில் வருவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும். அதனால தான் நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், ஒரு முறைக்கு பல முறை வந்து உங்களுக்கு வந்து அந்த ஒரு சகுனமாகவோ அல்லது சில நேரங்களில் உங்களுடைய மனதிலேயே படும், இது தப்பாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி படும். அது மாதிரி ஒரு எண்ணங்கள் ஒரு சில நபர்கள் மீது உங்களுக்கு அந்த எண்ணங்கள் ஏற்பட்டுச்சுன்னா அது மிக சரியானதாகவே அமையும். ஏன்னா அந்த எண்ணத்தை தருவது குரு தான். இந்த குரு பகவான் தான் உங்களை வழி நடத்துவதற்காக அதை செய்கிறாரு அப்படிங்கிறத நீங்கள் நம்பணும். ரொம்ப ரொம்ப ஒரு சுபிட்சமான ஒரு பாதையை நோக்கி உங்களை வந்து வழி நடத்தி அழைச்சிட்டு போக போகிறாரு. அவரை நீங்கள் தேரோட்டியாக விட்டுருங்க. நீங்கள் வந்து உங்களுடைய மனசாட்சிக்கு விரோதம் இல்லாத காரியங்களை மனசாட்சியின் சொல்படி செய்துக்கிட்டு இருக்கும் பொழுது இந்த ஆண்டுங்கிறது மிகவும் சுபிட்சமான ஒரு ஆண்டாகவே இருக்க போகுது. நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி முருக வழிபாடு அப்படிங்கிறத செய்யுங்க. இன்னும் வந்து ஒரு மனநிறைவான வாழ்க்கையை இந்த ஆண்டு நீங்கள் அனுபவிப்பீர்கள். ஏன்னா உங்களுடைய ராசிக்குரிய அதிபதியே அவர் தான். ஸோ அவர் உங்கள் உங்கள் உங்களுக்கு வந்து இன்னும் நிறைய நன்மைகளை தருவதற்கான ஒரு கால சூழ்நிலைகளையும் கைடன்ஸையும் இந்த ஆண்டு முழுக்க உங்களுக்கு கொடுக்க போகிறார். இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்தது எல்லாமே கோச்சார ரீதியான பலன்கள். இப்போ ஒரு சில பேருக்கு நல்லது நடக்கலை அப்படிங்கிற தன்மையில் இருந்தாலுமே கூட உங்களுடைய பிறந்த தேதிக்கும் கூட்டு எண்ணிற்கும் மிக பொருத்தமாக எண்கணித ரீதியான பெயர் அமைஞ்சிருக்குன்னு வைங்க, அது பெரிய அளவுக்கு உங்களை காப்பாற்றும். இது என்ன சார் புது விஷயமா இருக்கே அப்படின்னு நிறைய பேர் வந்து ஃபர்ஸ்ட் டைம் கேட்குறவங்க நினைக்கலாம். கிரகங்களை உங்களால் பிடிச்சி நிறுத்த முடியாது. கிரக பெயர்ச்சி, கிரக சுழற்சி அப்படிங்கிறது நிகழ்ந்து கொண்டே தான் இருக்கும். யாருக்கெல்லாம் லைஃப்பில் இப்போ மேடு வரப்போகுது, உயர்வு வரப்போகுது, யாருக்கெல்லாம் வந்து உங்களை கீழே தள்ளிவிடக்கூடிய பள்ளம் வரப்போகுது அப்படிங்கிறத மட்டும்தான் கிரகங்கள் சொல்லும். அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கான வழி ஏதாச்சும் இருக்கு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது எண்கணித ரீதியான ஒரு இதையுமே ஒரு பரிகாரம்னு நீங்கள் எடுத்துக்கலாம். இது எத்தனை சதவீதம் உண்மையானது, உண்மையிலே இது வந்து காப்பாற்றி விடுமா அப்படின்னு கேட்டால், இதை பற்றின தகவல்கள் நான் என்னுடைய கிளையண்ட்ஸ் எல்லாருக்குமே நான் அனுப்புகிறதா இருக்கேன். என்னுடைய கிளையண்ட்ஸ் ஃபீட்பேக்குமே நீங்கள் கேட்கலாம். அதை வைத்து நீங்கள் நம்பி நம்பலாம் எந்த அளவுக்கு இது வந்து உங்களுக்கு நன்மையை செய்யுங்கிறது. இதற்கான இலவச பொது பலன்களுக்கான குறிப்பை இப்போ நான் சொல்ல போகிறேன், கவனமாக கேளுங்க. இப்போ நீங்களுமே இந்த பயிற்சி காலகட்டத்தில் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை வாழணும். ஏற்கனவே நல்லது நடக்க போகுதுன்னா double layer of chocolate cream apply பண்ணது மாதிரியான ஒரு நன்மைகள், இரட்டிப்பு மகிழ்ச்சி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளலாம். யாருக்காச்சும் சிரமங்கள் இருக்க போகுது, சுமாராக தான் இருக்க போகுது அப்படின்னா அந்த நிலையிலிருந்தும் உங்களை காப்பாற்றிக் கொள்ளலாம். இதற்கு உங்களுடைய பெயர் சரியா இருக்காங்கிறத நீங்கள் வெரிஃபை பண்ணணும். அதை நான் இலவசமாகவே செய்து தரப்போகிறேன் இந்த வெரிஃபிகேஷன் வரைக்கும் மட்டும். இதில் கிரகங்கள் ரீதியாக நம்ம பார்க்க போகிறது கிடையாது, எண்கள் ரீதியாக பார்க்க போகிறோம். உங்களுடைய பிறந்த தேதி, உங்களுடைய முழு பெயர் எனக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் அனுப்பி வைக்கணும். கீழே தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தையும் உங்களுடைய பெயர் இனிஷியலோட எனக்கு அனுப்பி வைக்கணும். ஆங்கிலத்தில் டைப் பண்ணி அனுப்பிச்சி விடுங்க. தயவு செய்து யாரும் ஜாதக ஃபோட்டோவாக அனுப்பாதீங்க. உங்களுடைய பெயர் பொருந்திருக்கா பொருந்தலையா, பொருந்திருக்குன்னா ஆல்ரெடி பொருந்திருக்கு, லைஃப் இன்னும் நல்லா இருக்க போகுதுங்கிறத சொல்லிடுவேன். பொருந்தலைன்னா ஏன் பொருந்தலை, என்ன பண்ணணும், என்ன கன்சல்டேஷன் ப்ரொசீஜர் அப்படிங்கிறத பற்றி நான் சொல்லுவேன். அதில் உங்களுடைய பிறந்த தேதி, கூட்டு எண் பற்றிய குறிப்பெல்லாம் வரப்போகிறதுனால உங்களுக்கு ரொம்ப உபயோகமாகவே இருக்க போகுது. இந்த இலவச பொது பலன்கள் யாருக்கு நான் தருவதாக இருக்கிற இருக்க போகிறேன்னா சொல்ல போகிறேன்னா, நம்ம ஆன்மீக உண்மைகள் சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி அதற்குரிய ஸ்க்ரீன்ஷாட் எனக்கு அனுப்புகிறீங்களோ உங்களுக்கு மட்டும்தான் இதை பற்றின டீட்டெயிலை நான் வழங்க போகிறேன். மூன்று நாட்களுக்குள்ளார வழங்குவேன். அதனால் தயவு கூர்ந்து அந்த மூன்று நாட்கள் வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். முடிந்தவரை அதற்குள்ள அதற்குள்ளாகவே நான் அனுப்ப பார்க்குறேன். பட் நம்ம சேனலில் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட்டோட உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், உங்கள் நேம் அனுப்பலாம். வியாபாரம் பண்ணி கொண்டிருந்தீங்கன்னா உங்கள் வியாபார பெயரையுமே அனுப்பலாம். குழந்தைகளுக்கு நீங்கள் பேர் வைத்திருந்தீர்கள் என்றால் புதிதாக இப்போ நியூ பார்ன் பேபிக்கு எத்தனையோ பேர் பேர் வச்சுட்டு யோசிப்பாங்க, அந்த பேர் நம்ம பிள்ளைக்கு செட் ஆயிருக்கா இல்லையான்னு. அப்படி டவுட்ஸ் இருந்துச்சுன்னா உங்கள் குழந்தையுடைய பிறந்த தேதியும் பேரையுமே நீங்கள் எனக்கு அனுப்பி வைக்கலாம். உங்களுக்கான இலவச பொது பலன்கள், உங்கள் பெயர் பொருந்திருக்கா பொருந்தலையா, வியாபார பெயர் பொருந்திருக்கா பொருந்தலையா அப்படிங்கிற குறிப்பு வரைக்கும் மாத்திரம் மூன்று நாட்களுக்குள்ளார நான் அனுப்பி வைக்கிறேன். கூடுதலாக அது மாதிரி பெயர் திருத்தம் தேவைப்பட்டு செய்தால் எந்த அளவுக்கு அது நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிறதுக்கான ப்ரூஃபையுமே நான் அனுப்பி வைக்கிறேன். இப்போ இந்த பதிவு இந்த செகண்ட் நீங்கள் கேட்டுட்டு இருக்கீங்கன்னா குரு உங்களுக்கு ஆசீர்வதித்துள்ளார், குரு உங்களுக்கு வழிகாட்டுகிறார். இந்த வருடத்தில் நீங்கள் நிறைய சக்ஸஸ் அடையணும் அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு அவர் வந்து ஒரு ரூட் மேப் போட்டு தராரு அப்படிங்கிறத நீங்கள் உறுதியாக நம்பலாம். ஏன்னா இந்த செகண்ட் அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பே குரு வாக்காக உங்களை வந்து சேருதுனாலே நீங்கள் லைஃப்பில் நல்லா இருக்க போறீங்கிறது அர்த்தம்.